ஃபஸ்தைசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். போன தடவை உங்களுக்கு இந்த மனிதர்கள் செய்யும் தவறுகள், அல்லாஹ் எப்படி அவர்களை அழித்தான் என்பதை பற்றி பேசியிருந்தோம். இதில் அல்லாஹ் நியாயமானவனா அல்லது அவர்கள் வணங்கி வந்திருந்த தெய்வங்கள் நியாயமானவைகளா என்றும் கேட்டிருந்தேன். காரணம், அவன் அழிக்கின்றான், இவர் வணங்கிய தெய்வங்கள் மனிதர் அழிக்கவில்லை. அந்த ஒரு விஷயத்தை வைத்து நான் கேட்டிருந்தேன். உங்களுடைய பதில் என்ன என்றும் கேட்டிருந்தேன். இப்பொழுது இந்த நபிமார்கள்லாம் அல்லாஹ் அனுப்பியிருந்தான்ல இந்த ஒவ்வொரு ஊருக்கும், அந்த நபிமார்கள் அல்லாஹால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மனிதர்களுக்கு ஒழுங்காக விஷயத்தை, உண்மை விஷயங்களை ஒழுங்காக சொல்வதற்காக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியும் தூதரும் ஆவார்கள். அதனால் அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததினால் இவர்கள் பெரிய மனிதர்கள், சொன்னால் எல்லாம் நடந்துரும் பேச்சே கிடையாது. அதையும் புரிஞ்சுக்க மக்களே, புரிஞ்சுக்கங்க. நூ காலத்திலேருந்தே கடைசி இதே விஷயந்தான் போய்கொண்டே இருக்கின்றது. இப்போ கடைசியாக நபி எடுத்துக்கிறோம், முஹம்மது நபி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இவர் பயான் மக்களுக்கு குரானை பற்றியும் அல்லாஹை பற்றியும் சொல்லும் பொழுது இவர் நேசிக்கிற மனிதர்கள் நேசிக்கிறார், மக்கள் எல்லாத்தையும் மனப்பூர்வமாக விரும்புகிறார், நேசிக்கிறார். அதுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த மக்களை பார்த்து இவர் அல்லாஹ் சொல்லிய இந்த வேதத்தின் குரான் வசனங்களை ஓதி காட்டுகின்றார், சொல்லி காட்டுகின்றார். மனசில் ஆசை இவருக்கு, எல்லாரும் நாம் நேசிக்கும் மனிதர் எல்லாத்தையும் அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு வந்து அல்லாஹை வணங்க செய்ய வேண்டும் என்ற ஆசையுடன் பேசி கொண்டிருக்கிறார். நல்லா கவனிங்க, அல்லாஹ் சொல்வதை கவனிங்க, நல்லா கேளுங்க. எதுலையும் நான் செஞ்சதான் சரி, எதை நான் செய்வேன் அது பேச்சே அல்லாட்ட கிடையாது. நீங்கள் எப்படி நடந்து எப்படி சிந்தித்து உங்களுடைய அறிவை வளர்த்து நீங்களாக உண்மையான இறைவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய ஆசை. அது திட்டவட்டமாக அல்லாஹ் இருக்கின்றான். இந்த நபியையோ தூதரையோ அனுப்பி காரியத்தை முடித்திடலாம் என்று அல்லாஹ் நினைக்கவும் இல்லை, அப்படி செய்யவும் மாட்டான், செஞ்சும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிறேங்க சுஷ. இப்போ அந்த நபி ரசூல் வந்து மனிதர்களுக்கு எடுத்து சொல்கிறார், இவங்களை எல்லாத்தையும் நல்ல வழியில் கொண்டு வந்துடலாம் என்று எண்ணத்தோடு பேசுகின்றார். அப்படி மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் வஹி மூலமாக ஒரு விஷயத்தை, ஒரு ஆயத்தை இறக்குகின்றான் நபி அவர்களுக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எதிலும் கட்டாயம் கிடையாது, இஷ்டப்படி செய்வேன் பேச்சும் கிடையாது. நீங்களாகவே சிந்தித்து கண்டுபிடிக்க வேண்டும் உங்கள் இறைவனால் தான் அல்லாஹ்வுடைய ஆசை. அதையும் புரிஞ்சுக்கிறோங்க. இப்போ ஒரு ஆயத்து காட்டுறேன். அந்த ஆயத்து, அந்த வசனத்தை ப படித்து பாருங்கள். என்ன அல்லாஹ் சொல்கிறான்னு பாருங்கள். ரசூல் முஹம்மது அவர்களை அனுப்பி மக்களுக்கு உபதேசம் செய்யுங்க, என்னை பற்றி நான் தான் உண்மையான மக்களை சொல்லுங்க என்று சொல்லி அனுப்பிச்சிருக்கும் பொழுது அந்த ரசூலுக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு வசனத்தை கேளுங்கள். கேட்ட பிறகு இப்படிமா இவன் இருப்பான், யான் வேலை செய்யறதுக்காக ரசூல் அனுப்பிச்சிருக்கிறேன், அவர் நல்லா சொல்லிட்டு இருக்கிறாரு, அவருக்கு போய் இப்படியா பேசணும் என்ற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். இப்போ அந்த ஆயத்து நம்பர் வந்து
Twenty fifty six.
Twenty eight, இருபத்தி எட்டில் ஐம்பத்தி ஆறு தம்பி எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க. இருபத்தி எட்டில் நிறைய இருக்கின்றது. சாம்பிளுக்காக ஒன்றே ஒன்று தரேன். டுவெண்ட்டி எயிட்டில் ஃபிஃப்டி சிக்ஸ் படிக்கிறேன், நல்லா கேளுங்க. இப்போ ம்
நபியே, நீர் நேசிப்பவர்களை எல்லாம் நிச்சயமாக நேர் வழியில் செலுத்திவிட முடியாது.
அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீங்கள் நேசிக்கும் மக்கள் எல்லாத்தையும் நேர்வழியில் கொண்டாந்துடலாம் நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் நேசிக்கும் எந்த மனிதனையும் நீ நேர்வழி செலுத்தி விட முடியாதுப்பா. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க தம்பி. இந்த குர்ஆன் எப்படி சொல்லுது, அல்லாஹ் யார், எப்படி பெற்றவன், எப்படி செய் செயல்படுகிறான், எப்படி பேசுகிறான் என்பதை மட்டும் கவனியுங்கள். இவர் ஆசையோடு அல்லாஹ் நம்ம நபியை ஏற்படுத்துகிற நல்லா சொல்லுவோம், அல்லாஹ் பற்றி சொல்லுவோம் என்ற ஆசையோடு பேசிகிட்டு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய நியூஸ் வருது, நபியே நீ யாரெல்லாம் நேசிக்கின்றீரோ விரும்புகின்றீரோ அவர்களை உம்மால் நேர் வழியில் செலுத்திவிட முடியாது, ஒரு காலம் முடியாது, உன் பேச்சை கேட்கவே மாட்டார்கள் என்று ரசூலுக்கு அல்லாஹ் இந்த விஷயத்தை இறக்கி வைக்கின்றான். இப்போ இதன் மூலம் என்ன நினச்சிக்கிட்டீங்க? இதன் மூலம் என்ன நினைத்து கொண்டீர்கள்? நம்மளை பற்றி சொல்லி மக்கள் எல்லாம் உண்மையான இறைவன் பக்கம் வரணும் என்ற ஆசையோடு அல்லாஹ் இருக்கிறான். அப்படி சொல்வதற்காக ஒரு தூதரை ஏற்படுத்தி மனிதர்களுக்கு சொல்ல வைக்கின்றான். சொல்ல வைத்த பிறகு இப்படியாக அவருக்கு ஒரு நியூஸ் வருகின்றது, ஒன்னால் முடியாதுப்பா, நீ யாரையெல்லாம் நேசிக்கிறியோ, யாரையெல்லாம் நேர்வழி கொண்டு வந்து விடுவோம் என்று நினைக்கின்றீரோ உம்மால் ஒரு காலும் முடியாது. அப்போ எதுக்கு அனுப்புனவரை? இப்பொழுதுதான் இந்த குர்ஆனை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டு அனைவருக்கும். இந்த உண்மையான இறைவனா இவனா, என்ன இந்த மாதிரி பேசுகிறான், இந்த மாதிரி அழிக்கிறான், இந்த மாதிரி வாழ வைக்கிறான், என்ன இவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த ஆயத்தை ஆ மேற்கொண்டு படிங்க.
அல்லாஹ் தான் நாடியவர்களை நேர் வழியில் செலுத்துகிறான்.
அல்லாஹ் தான் நாடியவர்களை நேர் வழியில் செலுத்துகின்றான்.
உண்மையிலேயே அது நபி பேச்சை கேட்டு உண்மைதான் சொல்லுகிறார் என்று அவன் அறிந்து இதில் ஒரு நாட்டம் அவனுக்கு ஏற்பட்டால், ஆசை ஏற்பட்டால் அல்லாவுக்கும் ஆசை ஏற்படுகிறது. இந்த மனிதன் கேட்கும் இந்த ஆசை நிறைவேற்றி வைப்போம் என்று தன் நாடியவர்களை அவன் நேர் வழியில் செலுத்துகிறான் தவிர நபி முகம்மதால் ஒன்றும் முடியாது. அதையும் கவனிச்சுக்கிறங்க.
மேலும் நேர்வழி பெற்றவர்களை அவன் நன்கு அறிகிறான்.
மேலும் நேர் வழியை பெற்றவர்களை அல்லாஹ் நன்கு, உண்மையிலேயே இவன்தான் இறைவன் என்று யாரு கண்டுபிடிச்சிட்டானோ அந்த மனிதனை அல்லாஹ் நன்றாகவே தெரியும். அவன் அல்லாஹ் ஏமாற்றிட முடியாது என்று அல்லாஹ் இவ்வாறு இந்த குர்ஆன் சொல்லுகின்றான். பார்த்தீங்களா, இதில் ஏதாவது கட்டாயம் இருக்குதா? எந்த நபி முகம்மதை அனுப்பி வைத்தானோ, இந்த மகத்தான குர்ஆனையும் கொடுத்து மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னானோ அந்த நபிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இறங்குது. ஒன்றா முடியாது முடியாது. இன்னொரு ஆயத்தை தர்றேன், அதையும் பார்த்துக்கிறங்க. இது என்ன இது? இந்த இறைவன் நினச்சது செய்யலாமே, ஏன் இந்த மாதிரி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நீங்களே வாங்க நீங்களே வாங்க கண்டுபிடிங்கன்னு சொல்கிறான்னு தெரியலையே என்பதை இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இன்னொரு ஆயத்தை சொல்கிறேன், வசனம் சொல்கிறேன், அதையும் கே கேட்டுக்கொள்ளுங்க.
டுவெண்ட்டி எயிட்டில் ஃபார்ட்டி நைனா டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபார்ட்டி
டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி ஐந்தாவது சூறாவில் நாற்பத்தி நான்கு, டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபார்ட்டி ஃபைவ். அது கொஞ்சம் விஷயம் படிங்க, எப்படி போகுதுன்னு பாருங்கள். இந்த குரானும் அல்லாஹும் எப்படி இந்த மக்களிடம் பேசுகிறான் போகின்றான் என்பதை மட்டும் பாருங்கள். இருபத்தஞ்சில் நாற்பத்தி நாலு படிக்கிறேன், கேளுங்க.
அல்லது நிச்சயமாக அவர்களில் பெரும்பாலோர் கேட்கிறார்கள் அல்லது விளங்கிக் கொள்கிறார்கள் என்று நீர் நினைக்கின்றீரா?
இப்போ நபி வந்து மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்கப்பா. பிரச்சாரம் பண்ண அல்லாஹ் பேச்சை கேட்டு நபியா வந்து குரானை பிரச்சாரம் பண்ணுறாங்க. இவர் பிரச்சாரம் பண்ணுறார், மக்களை பார்த்து பேசுகிறார். அப்போ அல்லாஹ் கேட்குறான், நபியே நீங்கள் பேசுகிற பேச்சு உங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தை அவர்கள் கேட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றீர்களா, அல்லது நீங்கள் பேசிய பேச்சை விளங்கி கொண் கொண்டார்கள் என்று நினைக்கின்றீர்களா? ரசூலுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், என்ன இருந்தாலும் என்னை பற்றி மக்களுக்கு சொல்லட்டும், மக்கள் வரட்டும் என்று ஆசை இருக்கணும் அப்படி நினைக்கலையா அவன்? நீங்கள் பேசுகிற பேச்சு, நான் தான் இந்த ஆயத்து குரானை உங்கள்கிட்ட கொடுத்து என்னுடைய பேச்சை உங்கள்கிட்ட கொடுத்து மக்களிடம் சொல்லுங்கள் என்று அனுப்பியிருக்கின்றேன். அதன்படி நீங்கள் மக்களுக்கு வேலை செய்து வேலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நான் கேட்குறேன், நீங்கள் பேசுகிற பேச்சை அவங்க கேட்டிருக்கிறான்னு நினச்சிட்டீங்களா? அவங்க பே நீங்கள் பேசுகிற பேச்சை அவங்க விலகி கொண்டார்கள் என்று நினைக்கின்றீர்களா? ஆ
அவர்கள் கால்நடைகளைப் போன்றவர்களேயன்றி வேறில்லை.
நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த மனிதர்களுக்கு இந்த தூதரை இந்த குரானை அனுப்பி வைத்தானோ அவரும் அந்த குரானில் சொல்லப்பட்ட விஷயங்களை மனிதருக்கு சொல்லுகின்றார்களோ, அந்த மனிதர்களை பார்த்து எந்த மனிதர்கள் கேட்கின்றார்கள், அந்த மனிதர்களை அல்லாஹ் சொல்லுகின்றான் கால்நடைகளை விட கேவலமானவர்கள், கீழானவர்கள். அவங்க மனுஷனே கிடையாதுப்பா. நீ அவங்கள்ட்ட போய் என்னோட குரானை பற்றி சொல்லி கொண்டிருக்கீங்க நபியே, அவங்க மனுஷனே கிடையாது, மிருகங்கள். பார்த்தீங்களா? எந்த மனிதர்களுக்கு என்னை பற்றி உண்மையை சொல்லும் என்று நபியை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்து அவரும் அதை போல் மக்களுக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு இந்த மாதிரி விஷயம் இறங்குது. நீங்கள் பேசுறதை அவங்க கேட்குற நினச்சிட்டீங்களா? நீங்கள் பயன் பண்ணுறீங்களே, பிரச்சாரம் பண்ணுறீங்களே, அதெல்லாம் விளங்கிக்கிட்டா நினச்சிட்றீங்களா? கால்நடைகளை மோசமானவங்க, மனுஷனே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதில் என்ன பண்ண புரிஞ்சுக்கிட்டோம்? என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? நான் உண்மையான இறைவன் என்று நீங்கள் தான்ப்பா அறிஞ்சு வரணும். அவர் ரசூல் பேச்சு பேச்சு கிடையாது. அவர் பேச்சை கேட்டு ஒன்று வந்துட முடியாது. நீ உண்மையில உணர்ந்துடணும், நாடணும், இதை கண்டுபிடிச்சி நாடணும். ஆ வேற
அன்றியும் அவற்றைவிடவும் அவர்கள் மிகவும் வழி கெட்டவர்கள்.
அல்ல, அது மட்டும் சொல்ல, கால்நடைகளை கீழான சொல்ல மட்டும், அதை விட வழிகட்டவர்கள், கால்நடைகளை விட கேவலமான வழிகட்ட மனிதர்கள் இவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்பொழுது நபி என்ன செய்வார்? இந்த மாதிரி குரான் என்று கொடுத்து மக்களுக்கு சொல்லி அனுப்பி வச்சுட்டு இந்த மாதிரி இறங்கிட்டே இருக்கிறிய, உன்னால் முடியாது, செய்ய முடியாது, கேட்குறவங்க எல்லாம் மனுஷன் கிடையாது, ஆடு மாடுகள் கீழமானவர்கள் சொல்கிறிய, அவனை யாரை போய் எவன்கிட்ட போய் எதை சொல்ல சொல்கிறேன்? இப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்போ இப்போ நீங்கள் தான் சிந்திக்கணும். இப்பேற்பட்ட இறைவன் எதற்காக நினச்சா ஒரே நாளில் அனைத்தையும் தன் கொண்டாந்துடலாமே? அப்படி செய்யலையா அவன்? நீங்கள் உங்களுக்கு நல்லா அறிவை கொடுத்துக்கிறான். என் உயிர் உங்ககிட்ட இருக்குது, சாதாரண உயிர் கிடையாது. என் உயிருக்குன்னு படைச்சு வச்சுக்கிறேன். மேலும் என்னுடைய விஷயம் அனைத்தும் உன்னுடைய இருதயத்தை டெபாசிட் வைத்தேன் அவனை படைத்திருக்கின்றேன். அதை எடுத்து சிந்தித்துப்பார். என் நபி சொன்னது சரியான சிந்தித்துப்பார். சிந்தித்து உண்மையின் பக்கம் வா. அப்படிப்பட்டவன் மட்டும்தான் நீ உண்மையாக மூமினாக இருக்க முடியும், முஸ்லீமாக இருக்க முடியும். மற்ற எவனுக்கு ஆடு மாடுகளுடைய கீழமான மிருகங்களுடைய கீழானவர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பார்த்தீங்களா? இப்போ என்ன சொல்ல போகிறீங்க இப்போ நீங்கள்? இப்போ நான் தான் இந்த உண்மையான இறைவன் சொல்ல வரலப்பா.
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்கன்னு நல்லா சொல்கிறான்ப்பா. நாங்கள் என்ன சொன்னாலும் என் பேச்சு கேட்க மாட்டீங்க, நீங்கள் என் தூதர் பேச்சு கேட்க மாட்டீங்க, இந்த குர்ஆன் நடக்க மாட்டீங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். கொடுத்துட்டு நீ ஒரு காலம் இதன் நடக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்கிறான். இப்போ என்ன உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க? அல்லது இந்த மாதிரி பேச்சு மற்ற தெய்வங்கள், மற்ற கடவுள்கள், ஆண்டவர்கள், பகவான்கள் பேசுகின்றார்களா, பேசி இருக்கின்றார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதே மாதிரி இந்த உலகத்தில் வேறு கடவுள்கள் பேசியிருக்கின்ற, நீங்கள் யாரெல்லாம் எதையெல்லாம் கடவுள் தெய்வம் என்று சொல்லுகின்றீர்களோ அவைகள் இந்த மாதிரி பேசியிருக்கின்றதா? அதுதான் இப்பொழுது முக்கியமான கேள்வி. அதை நீங்கள் சிந்தித்து பார்த்து இதையும் சிந்தித்து பார்த்தால் நீங்கள் ஒரு வழிக்கு ஒழுங்கான ஒரு வழியை தேர்ந்தெடுப்பீர்கள். எது உண்மையானது, எது பொய்யானது நீங்களே கண்டுபிடிக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய ஆசை. இப்பொழுது சிந்திங்கப்பா, யார் உண்மையான இறைவன் யார் என்பதை கண்டுபிடிங்கள். உங்களுக்கு இப்பொழுது வேலை வந்துவிட்டது. இப்பொழுது நான் உங்களுக்கு எத்தனையோ கேள்வி விஷயம் சொல்லிவிட்டேன். நீங்களும் அவரவர்கள் கடவுளை பற்றி தெய்வத்தை பற்றி என்ன தெரியாது சொல்லுங்கள். இந்த மாதிரி அந்த எங்களுடைய புத்தகத்தில் இருக்கின்றது, இந்த மாதிரி நடந்திருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் ஆணித்தரமாக நீங்கள் சொல்லுங்கள். அப்போ நல்லது, ஒழுங்கா உண்மை எது வரும். இது மட்டும் சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லையே. இந்த ரசூலுக்கு சொல்லிட்டான் ஆண்டவன், நீங்கள் என்ன எல்லாரையும் நேர்வழியில் கொண்டு வந்து ஆசைப்படுகின்றார்கள் படுகின்றீர்களா? ஒரு கால் உங்களால் முடியாது அப்படி சொல்லிட்டானே. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ எது உண்மை என்று எப்படி கண்டுபிடிப்பது? அல்லாஹ் சொல் உண்மையா? அது மற்ற தெய்வங்கள் எத்தனையோ கடவுள், எல்லா கடவுளும் அவர் கடவுள் சொல்லதெல்லாம் உண்மையா என்று எப்படி கண்டுபிடிப்பது? நீங்களே சொல்லுங்களேன். அப்போ நாம் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்கு இந்த படைப்புன்னு ஒன்று இருக்குது. வானங்கள், பூமி, சூரியன், நட்சத்திரம், சந்திரன், காற்று, மழை, அது இது எல்லாம் இருக்குது. இதையெல்லாம் எப்படி உண்டாக்கியது யார், என்ன காரணத்திற்காக இந்த மாதிரி ஒரு போர்வையில் படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்தித்தால் உண்மையான இறைவனை கண்டு கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் விளங்கி கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் இது வழிவகுக்கும். படைப்புகளை சிந்திக்கணும். ஏன் கேட்டால் படைப்புகள் அனைத்தும் உருவத்தை வச்சு கண்ணால் பார்க்கக்கூடியவன் படைச்சிருக்கிறான். எவன் படைச்சானோ அந்த பையன் ஒரு பார்க்க முடியாது. நீங்கள் அவனுக்கு ஒரு உருவம் கிடையாது, கண்ணால் பார்க்கவே முடியாது என்று அவ்வாறு இறைவன் தன் தன்னை பற்றி சொல்லுகின்றான். ஆனால் மற்ற கடவுள் எல்லோருக்கும் நீங்களே உருவம் கற்பித்து விட்டீர்கள். மனிதர்களாலேயே உருவம் கற்பிக்கப்பட்டு விட்டது.
அது உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் சொல்லப்பட்டிருக்கின்ற இறைவனுக்கு உருவம் கிடையாது, ஒரு காலம் பார்க்கவும் முடியாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டான். எந்த காலத்தையும் பார்க்க முடியாது. ஏன் இறைவனை பார்க்க முடியாது? இறைவனுக்கு உருவம் இருந்தால் சரியா? அது உருவம் பார்க்க முடியாத சக்தி என்று சொல்ல சரியா என்று நீங்கள் தான் இப்பொழுது முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் தான் இப்பொழுது முடிவு செய்ய வேண்டும். ஆகவே இப்பொழுது பேசிய இன்னொரு ஒரு ஆயத்தை சொல்கிறேன். நீங்கள் வந்து வணங்கும் ஒவ்வொரு விஷயமும் எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மகிழ்ச்சி.
Twenty eight fifty
இப்போ இருபத்தி எட்டாவது சூறாவில் ஐம்பதாவது ஆயத்து, இருபத்தெட்டு இருபத்தொம்பது Twenty எயிட்டில் ஐம்பது ஒன்று படித்து காட்டுறேன்.
twenty eight.
அது அல்லாஹ் இந்த மக்கள் செய்த செயலை பற்றி சொல்கின்றான். ம்
உமக்கு அவர்கள் பதில் கூறாவிட்டால் நிச்சயமாக அவர்கள் தம் மனோ இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள் என்று நீர் அறிந்து கொள்ளும்.
இப்போ நபிக்கு சொல்கிறோம், நபியே மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். உங்கள் உபதேசத்தை கேட்க மாட்டேன், நீ சொல்கிற அல்லாஹ் நம்ப மாட்டேன், அல்லாஹ்லாம் கிடையாது, அது கடவுளும் கிடையாது, நாங்கள் செய்ய நாங்கள் வணங்குவது தான் கடவுள், அதுதான் எங்களுடைய தெய்வம் என்று அவர்கள் கேட்காவிட்டால் நீ அவர் மனோ இச்சை த மனசை என்னப்படுதோ மனம் போன போக்கில் மனோ இச்சைகளையே அவர் பின்பற்றி நடக்கின்றார். அவர் மனசு என்ன சொல்லுதோ, இதான்ப்பா கடவுள், இதான்ப்பா தெய்வம், இதான்ப்பா காட், இதான்ப்பா இறைவன், இதான்ப்பா ஆண்டவன் என்று சொல்லி கொண்டு போகின்றார்களே தவிர உண்மையில் அவர் எதையுமே சாதிக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை, புரிந்து கொள்ளவும் இல்லை. மனசு என்ன சொல்லுதோ அதுதான் அவங்களுக்கு கடவுளாக போயிடுது. இன்றைய தினம் மனசு என்ன சொல்லுது? பணம், செல்வம், இதுதான் எல்லோருக்கும் இன்று கடவுள். சரிதானே? இன்றைய கடவுள், அன்றைய கடவுளும் அதுதான், இன்றைய கடவுளும் அதுதான். எந்த கடவுள்? பணம். இந்த பணம் தான், காசே தான் கடவுளடா. காசை முடிஞ்சு பணத்தை வந்து இறக்கிட்டாங்க. இதான்ப்பா ஆண்டவன், இதான்ப்பா செல்வம், இது விட்டா வாழ்க்கை கிடையாதுப்பா, இது இருந்தால் தான் இந்த உலகத்தை வாழ முடியும்ப்பா, இது இல்லாட்டியும் வாழ முடியாதுப்பா என்ற முடிவுக்கு வந்து அனைவரும் எது வந்து விட்டார்கள்? பணத்தில் வந்து இறங்கிவிட்டார்கள். இதுதான் இப்போ உண்மை. கடைசியில் இறைவனை எல்லோரும் கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த இறைவன் என்றால் பணம் தான், செல்வம் தான் என்று வந்துவிட்டது. சைத்துடன் இந்த விஷயத்தை நிறுத்திக் கொள்கிறேன். மேலும் புதிய விஷயங்களை இந்த அல்லாஹ் செய்கின்ற விஷயம், அல்லாஹ் சொல்லுகின்ற விஷயத்தை ஒவ்வொன்றா சொல்லி காட்டுறேன். அது மற்ற தெய்வங்கள் செய்கின்றதா சொல்லுகின்றதா என்று நீங்களும் பார்த்து சொல்லுங்கள். அனைத்து அழகான முறையில் நீங்கள் சிந்திக்கக்கூடிய வழியில் இது இருக்கும், இந்த பேச்சு இருக்கும். ஆனால் பிசினில்லாய் அடுத்த எபிசோடில் மேற்கொண்டு பார்ப்போம். அதுவரை பொறுத்திருங்கள். பிஸ்மில்லாஹ்.